இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர்களில் மிக முக்கியமானவர் இந்த நம்முடைய பரக்கத் ஆசிரியர் அவர்கள்.
மருதமுனை அந்-நஹ்லா அரபு கல்லூரிக்கு சோளப்பவ மூலமான மின் கட்டமைப்பு தொகுதியினை கையளிக்கும் நிகழ்வு கல்லூரியின் தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியும் பதில் நீதவானுமாகிய ஏ எம் பதுருத்தீன் தலைமையில் நேற்று கல்லூரியில் நடைபெற்றது. அந்நஹ்லா கல்லூரியில் மின்சார பாவனையினால் அதிக செலவினம் ஏற்பட்டு வருவதை கருத்தில் கொண்டு செலவை மட்டுப்படுத்தும் நோக்கில் சூரிய சக்தி மூலமான மின்சாரத்தை பெற்றுக்கொள்ளும் புதிய மின் கட்டமைப்பு தொகுதியை உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் நிகழ்வில் கல்லூரியின் பிரதி தலைவரும் பரக்கட்டெக்ஸ் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளருமான அல்ஹாஜ் எம் ஐ ஏ ஃபரீத் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு புதிய மின் கட்டமைப்பை உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் அந்நஹ்லா அரபு கல்லூரியின் அதிபர் நூர் முகமது ஃபாரிஸ் ஃபாஹவி, பொதுச் செயலாளரும் ஜம்மியத்துல் உலமா சபையின் மருதமுனை கிளை தலைவருமான விரிவுரையாளர் அஷேக் எஃப் எம் அகமது அன்சார் மௌலானா, கல்லூரியின் பொருளாளர் அல்ஹாஜ் ஏ கே ஏ நளியர், நிர்வாக சபை உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட காணி பதிவாளருமான முசத்திக் ஜே முஹம்மட், அல்ஹாஜ் ஏ எச் எம் ரிஸ்வி, கல்லூரியின் பிரதி அதிபர் அஷேக் ஏ எச் எம் ஃபர்ஷான் நஹ்ஜி உட்பட நிர்வாகத்தினர், உலமாக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
الله نور السماوات والأرض، مثل نوره كمشكاة فيها مصباح، كوكب دري يوقد من شجرة ذرية زيتونة لا شرقية ولا غربية.
مددا وعلمنا علوما واهبا لندى، ونحن طلاب علم الدين والفقراء، ونحن طلاب علم الدين والفقراء لنعم كالعظمى يا دافع الإرادة، لنعم كالعظمى يا دافع الإرادة.
அதற்காகத்தான் நாங்கள் அவர்களை கொண்டுதான் இந்த நிகழ்வை ஆரம்பிக்க வைக்க வைக்கிறதுக்கு நாங்கள் விரும்பி அவர்களை அழைத்திருந்தோம். அவரும் மனதில் உட்கார்ந்து கொண்டார்கள். அதனால அவருக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும்.
நிகழ்வின் இறுதியில் மருதமுனை மஸ்ஜிதுல் கபீர் ஜும்மா பள்ளிவாசல் பேஷ் இமாம் அஷேக் ஏ ஆர் ஏ கியாஸ் ஃபலாஹி விசேட துவா பிரார்த்தனையை நிகழ்த்தினார். இந்த சோழபவ மின் கட்டமைப்பை கொழும்பு இன்ஸ்டலேஷன் சேவிஸ் நிறுவனம் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதனுடைய அடைவுகளை நாங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறோம்.
அது நல்லதாக இருந்தால் நல்ல வழிகளில் அவைகள் சென்றடைகின்றன. தீவையாக இருந்தால் நுவல்லிஹி மாத்தவல்ல அவன் துணையான, அது மோசமாக இருந்தால் அதனுடைய வழிகள் வேறு மாதிரி அமைந்து விடுகின்றன. அந்த அமைப்பிலே தான் எங்கள் எல்லோருடைய கனவுகளும் ஆசைகளும் இருந்தன. உங்களுடைய பொருளாதார அந்த கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதற்கான ஒரு வழி பிறக்குமா என்ற அங்கலாய்ப்பும் ஆசையும் எங்களுடைய நீண்ட கனவாக இருந்தது. அதை எங்களுடைய
உண்மையிலேயே நஹ்லா அரபு கல்லூரியினுடைய தலைவராக இருக்க வேண்டிய தலைவராக இருந்து கொண்டிருக்கும் எங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சிரச சட்டத்தரணி அவர்கள் உண்மையிலேயே இந்த சோழர் பவருக்குரிய முயற்சியை கடும் வேகமான முறையில் செய்து அதுக்கு ஒத்தாசையாக எங்களுடைய அதிபரும் பெரிய அதிபர்களும் எங்களுடைய நிர்வாகத்தினுடைய உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த சோழர் பவர் திட்டத்தை கொண்டு வந்து செய்திருக்கிறார்கள். இன்னும் இன்ஷா அல்லாஹ் வளப்படுத்தும் வளப்படுத்தி கொண்டே செல்லும். அதுக்குரிய உஸ்தாதுமாரும் இங்கே இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் இது இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்தப்பட்டு நஹ்லா இன்னும் இந்த இந்த கிழக்கு மாகாணத்தில் பேசக்கூடிய ஒரு நஹ்லா அந்த இன்னும் ஒரு நாமத்துடன் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் இது இன்னும் ஒரு வளர்ச்சி பாதையில் செல்லும் என்று சொல்லி.
இதற்கு எங்களுடைய தலைவர், அதிபர், உப அதிபர் மூவரும் கடுமையாக பங்காற்றியிருக்கிறார். நானும் கூட சில நன்கொடையாளர்களை சந்தித்திருக்கிறேன். இன்னும் சில நன்கொடைகள் வர இருக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் இருந்து வர இருக்கிறது, லண்டன்லையும் இருந்து வர இருக்கிறது. கொஞ்சம் தாமதமாகும். ரமதானுக்குள்ள அந்த உதவிகளை நான் எப்படியும் எடுப்போம். நான் நாங்கள் நாங்கள் விடமாட்டோம். ரமதானுக்குள் அந்த உதவிகள் வந்து சேரும். என்றாலும் எங்களுக்கு பலரும் உதவி செய்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. எனக்கு எனக்கு உதவியாயிருந்த நிர்வாக செயலாளர் பி டி எம் மௌரூப் சார் அவர்கள் இந்த விடயங்களை ஒழுங்குபடுத்துவதிலே, மீடியாவிலே அதை போடுவதிலே, குரூப்பிலே போடுவதிலே பங்களிப்பு செய்தார். அதே போல் எங்களுடைய சகோதரர் டி எம் நியூஸ், மருதமுனையின் சொத்து, மீடியா சொத்து டி எம் நியூஸ், எங்களுடைய சினா சகோதரர் வந்து இந்த மீடியா பணியை செய்தமைக்காகவும் நேரத்தை காலத்தை ஒதுக்கி எல்லா நிர்வாக உறுப்பினர்களுக்கு சமூகம் அளித்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நிர்வாக சபை அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.
நமக்கான நமது ஊடக மொழி T M News.